சற்று முன் வெளியான மிக முக்கியமான தகவல், அதிமுகவில் ரிஎன்ட்ரி கொடுக்கும் ஓபிஎஸ். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், இபிஎஸ் போட்ட ரூல். வெளியாகியிருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? ஓபிஎஸ் அதிமுக ஒருங்கிணைப்பு குழு ஒன்றை ஆரம்பித்துள்ளார். மேலும் அதிமுகவிற்கு உரிமை கோரி வழக்கும் தொடர்ந்துள்ளார் என்ற தகவல் பரபரப்பை கிளப்பியிருக்கிறது. இந்த நிலையில் டிசம்பர் 15ஆம் தேதிக்குள் ஒருங்கிணைப்பு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என இபிஎஸ்க்கு கெடு விதித்திருந்தார். அதன்படி நேற்று நடந்த அதிமுக பொதுக்குழு கூட்டத்தில் இதற்கான முடிவுகள் எடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இபிஎஸ் இதனை தட்டி கழித்து விட்டார். இதனை மூலம் இவர்கள் மீண்டும் கட்சியில் சேர்ப்பது நடக்காத காரியம் என்பது இபிஎஸ் தெளிவுபடுத்திவிட்டார் என்று ஒரு தரப்பு கூறி வந்தது. ஆனால் அதிமுகவை சேர்ந்தவர்கள் பொதுக்குழு கூட்டத்தில் ஒருங்கிணைப்பு குறித்து இபிஎஸ் மௌனம் காத்ததால் அரைமனதாக ஒருங்கிணைப்புக்கு அவர் சம்மதம் தெரிவித்து விட்டார் என்றும் கூறுகின்றனர். மேலும் ஓபிஎஸ் அதிமுகவில் இணைக்கப்பட்டாலும் அவருக்கு மிகப்பெரிய பொறுப்புகள் எதுவும் வழங்கப்படாது என்றும் இபிஎஸ் கை காட்டும் தொகுதியில் தான் ஓபிஎஸ் வேட்பாளராக நிற்க வேண்டும் என்றும் கூறியுள்ளதாக நம்பக தகவல்கள் தற்போது வட்டாரங்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த தகவல் இன்னும் உறுதிப்படாத நிலையில்தான் ஒருவேளை இது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படலாம். அதிமுக, பாஜக மற்றும் தமிழக அரசில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்றும் எண்ணப்பட்ட சூழலில் தான் இந்த ஒரு தகவலானது பரபரப்பை கிளப்பியிருக்கிறது. கண்டிப்பாக அதிமுக பாஜகவில் ஓபிஎஸ் இணைந்தாலுமே எடப்பாடி கை காட்டும் தொகுதியில் தான் போட்டியிட வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கதாக ரூல்ஸாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் தற்போது இந்த தகவலானது மீண்டும் பரபரப்பை கிளப்பியிருக்கிறது. அப்படி இருக்கும் சூழ்நிலையில் தான் தற்போது மீண்டும் அதிமுகவில் ஓபிஎஸ் இணைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ண நம்ம சேனலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.